என்னாச்சு?
உரைக்க உரைக்க.
உரைக்குதா? வாடா உட்காரா. ஏன்னா பொம்பளை குரல் இல்ல, பொம்பளை குரல் ஏன்டா பேசுற? இல்ல ரொம்ப காரமா இருக்கா? இரு இரு இரு, டென்ஷன் ஆகாத. இங்க பாரு, இங்க வாடா, இங்க வாடா. பாரு தாங்க முடியல, கக்கூஸ்க்கு ஓடிட்டாங்க. கக்கூஸ் ஓடிட்டா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அவளை உட்கார வச்சு நான் மறுபடியும் உங்ககிட்ட பேசுறேன். ஏ கோபால், கக்கூஸ்ல தண்ணி வரலடா.
காம்போன்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளையன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்புல எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. தொண்டையில லைட்டா வந்து கிச்சு கிச்சு, ஸோ அதனால வந்து குரல் வந்து லைட்டா வர மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல பார்த்துருப்பீங்க. எஸ், நம்ம வந்து jolo chips challenge. இந்த jolo chips challenge வந்து சோசியல் மீடியால நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ முதல் முறையா வந்து kavithai gopal வந்து இதை ட்ரை பண்ண போறாரு. நான் இதோட ஆபத்து எல்லாமே சொல்லிட்டேன். கோபால், இதை சாப்பிடக்கூடாது கோபால், இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காரமா இருக்கும், வேர்ல்டுலேயே உலகத்திலே ரொம்ப காரமான சிப்ஸரா, இது சாப்பிட்டா உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணியிருக்காங்க, நானும் இதை ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பா, நான் இதை சாப்பிட்டே தீருவேன்னு சொல்லிட்டு கோபால் வந்து சொன்னாரு. ஆமா தானே கோபால்?
ஆமா ஆமா
நான் என்னமோ சொன்ன மாதிரி ஆமா பண்றேன். ஆமா தானே?
ஆமா ஆமா.
இது ரொம்ப காரமா இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஆயிடுச்சுன்னா போக வேண்டியதுதான், போய் சேர வேண்டியதுதான்.
ஓகேவா? உன்னால முடியுமா? முடியலன்னா இப்ப நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் என்ன சொல்லக்கூடாது, பாக்குறோம் என்ன திட்டக்கூடாது.
பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
பாக்குறதுக்கு நீ உயிரோட இருந்தா பாப்ப, பரவாயில்லையா?
பார்ப்போம் பார்ப்போம். பரவாயில்ல.
செத்த ஆவி ஆகி என்ன பழி வாங்க கூடாது, நெகட்டிவா பேசாதடான்ற.
சாவுன்னு ஒன்று வந்தால் தானே சாவுறதுக்கு. இது திம்மன்னு தான் தின்னுட்டு ஒன்று செத்துறணும்.
தின்பண்டம் இல்லடா இது, வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சிப்ஸ்டா. இது என்ன சக்கரை முட்டாய் நினைச்சு சப்பி சப்பி சாப்பிடுறதுக்கு? ரொம்ப காரமான சிப்ஸ், ரொம்ப ஆபத்தானது இது.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்லையா? பரவாயில்ல. சரி கோபால், இருந்தாலும் வந்து உன்னோட முடிவை வந்து நான் பாராட்டுறேன். முடிவை எது இருந்தாலும் நான் துணிஞ்சு சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்ற ஒரு இது இருக்கு பத்தியா முடிவு, அது நான் ரொம்ப பாராட்டுறேன். இதுக்கப்புறம் நீ இருப்பியோ இல்லையோ எனக்கு தெரியல. அதனால வந்து கடைசியா ஒரு கவிதை சொல்லு கோபால் எனக்காக. கவிதை கோபாலின் கடைசி கவிதைங்க.
கோவிந்தம்மா கோவிந்தம்மா, உன்னை தேடி வந்தேன்டி நான் போற மாடுக்கு, நீ அடுத்தவங்க கூட பேசி நிற்கிற வீடியோ காலுக்கு.
தூக்கம் என்பது காலை வரை, பிரபா உன் நட்பு என்பதன் கல்லறை வரை, கல்லறை வரை, கல்லறை வரை.
கல்லறை வரன்றது என்ன ஒரு மாதிரி கனெக்டிவிட்டியா தான் இருக்கு. பட் இருந்தாலும் பிரபா நட்புன்னு சொல்லிட்டேன், அதனால உனக்கு என்ன ஆனாலும் நான் காப்பாத்துறேன்டா. எத்தனை லட்சம் ஆனாலும் சரி, எத்தனை கோடி ஆனாலும் சரிடா. சரியா?
சரி சரி,
உனக்கு ரொம்ப காரமா இருந்தா என்கிட்ட சொல்லு, விட்டுட்டு ஓடிடுறேன். சரி, இது கூட்டிட்டு ஓடிடுறேன். ஓகேவா?
பார்ப்போம் பார்ப்போம்.
சரி, இப்ப வந்து பிரிச்சிருவோமா? நானே உனக்கு பிரிச்சு கொடுக்குறேன்.
பாரு உள்ள என்ன போட்டிருக்கு பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க. What to expect. இது வந்து எப்படி இருக்கும்னா பாருங்க, மண்டை ஓடு சிம்பிள்லாம் போட்டிருக்கு. சாப்பிட்டோன்னா கபாலத்துல வந்து கரகர கரகரன்னு ஆயிடுமா. கபாலம்னா மண்டை, மண்டையில வந்து கரகரன்னு ஆயிடும்.
ம் ம்
கடிச்ச உடனே கண்ணு வந்து இந்த மாதிரி ரெட் கலர் ஆயிடுமா. இங்க பாருங்க போட்டுருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. கண்ணெல்லாம் சிவப்பு கலர் ஆயிடும். பேச்சு வராது. இது சாப்பிட்டுட்டா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசணும். ஒரு மாதிரி கிருகிருன்னு ஆயிடும்.
ம்.
இதெல்லாம் போட்டிருக்கு. கடைசியா சாவறது கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. இங்க பாரு, சாவறது கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. இப்ப மறுபடியும் நீ சொல்லு, உனக்கு ஓகேவான்னு சொல்லலைன்னா நான் ஆட்டையை கழிச்சிட்டு போயிடலாம்.
என்ன சாவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேப்பம் கூட சாப்பிட்டு செத்துரும்.
வாழ்க்கையில அவ்வளவு நொந்து போயிருக்கியா கோபால்?
ஆமா, வாழ்க்கையே நின்று தான் இருக்கு. என்ன செய்ய சொல்லு?
ஏன் கோபால் அப்படி சொல்ற? உனக்கு என்ன பிரச்சனை?
எங்க போனாலும் ஏமாற்றம், எங்க திரும்பினாலும் ஏமாற்றம்.
ஆனா ஊருக்குள்ள என்னமோ எல்லாரும் நீதான் ஏமாத்திட்டு இருக்கன்றாங்க.
ஆமா, ஊருக்குள்ள அப்படித்தான் சொல்லுவாங்க. ஊருக்கு என்ன தெரியும் நம்மள.
இல்ல ஒருத்தர் சொன்னாரு, அப்பதான் நீ பிரியாணி சாப்பிட்டு வந்தியாம், கடையில ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டு வந்தியாம்.
ம்.
வந்தோடனே ஃப்ரெண்ட் ஒருத்தன் பார்த்தா சாப்பிட்டியா அப்படின்னு, நான் சாப்பிடவே இல்லைங்க அப்படின்னியா. மறுபடியும் ஒரு பிரியாணி சாப்பிட்டியா?
எப்பா போய் ஒரு பிரியாணியே சாப்பிட்டு ரெண்டு பிரியாணி சாப்பிட்டு
ஒரு பிரியாணியே என்னால சாப்பிட முடியாது, நான் எங்கடா ரெண்டு பிரியாணி சாப்பிடுறது அப்படின்றான். சரி, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க.
சினிமா பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு மாதிரி போயிட்டுருக்கு.
நடுவுல கொஞ்ச நாள் சோசியல் மீடியால இருந்து வெளியே போயிட்டியா ஏன் கோபால்?
ஏன்னா வீடியோக்கு யாரும் கூப்பிடல, அதனால போயிட்டு.
அதனால கூப்பிடல. ஆனா கோபாலை பொறுத்த வரைக்கும் உண்மையை உரைக்க சொல்லுவாங்க, உடைச்சு பேசுவாங்க. அதாங்க இப்படி பாருங்க, நான் கொஞ்சம் பிஸிங்க, வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க எல்லாருமே சொல்லுவாங்க. எவனுமே என்ன கூப்பிடலடா, அதனால தானே நான் ஊருக்கு போயிட்டேன், மறுபடியும் வந்திருக்கேன் அப்படின்னு உண்மையை சொல்றான். அப்படிதானே?
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி.
பிரிக்க போறேன்டா. சிப்ஸ் வந்து ரெண்டா உடஞ்சிருச்சு நண்பர்களே. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் இருக்கு. இதுதான் அந்த காரமான சிப்ஸ்.
என்னடா அம்மா
வந்து பார்த்ததுக்கே கொருமல் வருதுடா. ரொம்ப காரமான சிப்ஸ், நல்லா யோசிச்சுக்கோ கோபாலு.
குடு குடு பார்ப்போம்.
சரியா? செடி ஏறுதா மூக்குல? என்ன சாணி நாத்தம் வருதா என்ன?
இல்லை இல்லை, லைட்டாக ஏறுற மாதிரி தான் இருக்கு. அம்மா ரொம்ப காரமாக அப்படின்னு தோணுது.
என்ன பண்ற? காரமா இருக்கா? சோ அதனால சாப்பிடலாமான்னு ஒரு தடவை நீ யோசிச்சுட்டு சாப்பிடு, அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது என்ன சொல்லாத. யோசிச்சுட்டு இருக்கியா?
யோசி திங்க போகிறேன்.
திங்க போற பின்னால செடியா உட்கார்றா கோபால். வாடா, கமான்ரா கமான்ரா, செடியா பக்கத்துல வாடா, பக்கத்துல வாடா. அவ்வளவுதான்டா. ரெடி, நான் சொல்றேன். 1 2. ஃபர்ஸ்ட் கம்மியா கடிச்சு பாரு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாரு. முதக்குன்னு போட்டுறாத, வேன்னு போய் சேர்ந்துருவேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 முதல்ல நீ கடிக்கணும்டா. நான் 3 தாண்டிட்டு 9 வரைக்கும் போயிட்டேன்டா. 1 2 3.
இப்ப நண்பர்களே, நான் கடிக்க சொல்லவே இல்லை. அவன் தான் அவன் வலுக்கட்டாயமா வந்து நான் சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னா. என்ன சுகமா இருக்கா? அப்புறம் ஆன்ற
ஏய், ஏதாவது ஜூஸ் குடிக்கலாமா?
ஜூஸா?
ம்.
சரி குடிச்சுக்கடா, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். உனக்கு நல்ல பையன் தான் உனக்கு கொடுக்குறேன்.
இல்ல.
ஜூஸ் திறக்க முடியலங்க அவனால.
ம். ஆ ஆ ஆ
இவன் கத்துறது காரமானு கத்துற மாதிரி இல்லையா, ஹா ஹான்னு கத்துற மாதிரி இருக்கு.
ஆ உரைக்குடா.
உனக்கு என்ன என்ன பண்ணுது?
ம்.
உடம்புக்குள்ள என்ன பண்ணுது?
உடம்புக்குள்ள ஒன்றும் பண்ணல. கடிச்ச இடத்துல ஏற்கனவே சுத்த பல்லு வேற, அது வேற.
சூத்து பல்லா?
சுத்த பல்லுடா.
சொத்த பல்லா?
சுத்த பல்லு.
அதுக்கு சொத்த பல்லு தானே சொல்லுவாங்க, என்னடா சூத்து பல்லு?
சூத்து பல்லு இல்ல, சுத்த பல்லு.
சொத்த பல்லு.
சுத்த பல்லு. அது வேற மாதிரியா இருக்கு.
என்ன பண்ணுது?
அந்த
உங்களுக்கு கபாலத்துக்கு ஏறுது. நீ கம்மியா தான் கடிச்சிருக்க.
கபாலத்துக்கெல்லாம் இல்ல, பல்லு விழுந்துச்சுன்னா நல்லா இருக்கும் தோணுது.
பல்லு விழுந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா?
இந்த சுத்தையோட சாப்பிட கூட முடியல ப்ரோ, அந்த மாதிரி. எது ப்ரோ?
இது எப்படி மிளகா மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு?
இரு ப்ரோ.
டென்ஷன் ஆயிட்டாங்க, இர்ரா குடிச்சிட்டு பேசுற அப்படின்ட்டு. சரி, ரொம்ப காரமா இருக்கு போலங்க. நான் வேணாம்னு தாங்க சொன்னேன், சொன்னா கேட்க மாட்டாங்க. சைடி வேணுமா?
ம்.
என்னாச்சு?
உரைக்கிறா உரைக்கிறா.
உரைக்குதா? வாடா உட்காரா. ஏன்டா பொம்பளை குரல் பேசுற? இல்ல பொம்பளை குரல் ஏன்டா பேசுற? இல்ல ரொம்ப காரமா இருக்கா? இரு இரு இரு, டென்ஷன் ஆகாத. இங்க பாரு, இங்க வாடா, இங்க வாடா.